அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். சுதாகர் என்பவர் நமக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருந்தாப்புல. இந்த பார்சலை நம்ம எப்பயோ வீடியோ போட்டிருக்க வேண்டியது. காரணம் என்ன அப்படின்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் பார்சலை போட முடியல, கொஞ்சம் வேலையாகிட்டாச்சு. இப்போ என்னென்ன அனுப்பியிருக்காருன்னு பார்ப்போம். இந்த கயிறு அனுப்பியிருக்காப்புல, வலை அனுப்பியிருக்காரு. இந்த இந்த சைஸ் வலை வந்து இதில் விசிறு வலை மேக் பண்ண சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். மேக் பண்ணிக்கலாம். ஈயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பதினஞ்சு கிராம் இருக்கும் இந்த ஈயம். ஸோ இந்த ஈயம் கொடுத்துருக்காப்புல. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பேப்பரில் இருக்கும்போது பாருங்கள், சின்னதாக இருக்கு பாருங்கள். நம்ம சைட்லாம் இப்படி இருக்காது ஈயம், இது வேறு மாடலு. இணைக்கிற நூல் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான் கொடுத்துருக்காரு. நம்ம என்னென்ன பண்ணணும், நம்ம எவ்வளோ பொருள் உள்ளே ஆட் பண்ண போகிறோன்றது உங்களுக்கு தெரியும். கை கவுரு, உள் கவுரு, கீழ் கவுரு இதை போட மாட்டோம். நம்ம நம்ம கயிறு தான் போடுவோம். ஏன்னா இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் நம்ம டோட்டலாக மாற்றிடுவோம். அவர் வந்து பெரிய பெரிய மீன் பிடிக்கிற வலையாக கொடுத்துருக்காப்புல. ஸோ இதுலேயுமே நம்ம வேறு கணக்கு வச்சு அழகாக நம்ம வந்து பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்றதையுமே கூடிய விரைவில் உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணுறேன். இந்த வலை வந்து கொஞ்சம் நைஸான வலை. இது சின்ன சின்ன, அதாவது பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிற வலை இது. நூலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏரியாவில் இந்த மாதிரி மாடலில் நூல் இருக்குது. வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.